வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் ஆசூர் கிராமத்தைச் சார்ந்த திரு பிரகாஷ், தந்தை பெயர் கண்ணப்பிள்ளை அவர்களின் வளர்ப்பிலிருந்த ஆட்டுப்பட்டியில் நாய் தோற்றத்தில் இருந்த மர்ம விலங்கு கடித்து 45 ஆடுகளில் 32 ஆடுகள் படிப்படியாக மரணித்து வருகிறது. வழக்கம் போல் மேய்ச்சல் முடிந்து பட்டியில் அடைக்கப்பட்ட ஆடுகளினை இன்று காலையில் பார்த்தபோது இத்தகைய அதிர்ச்சியான சம்பவம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே கொங்கரப்பட்டு, ரெட்டனை போன்ற கிராமங்களில் மர்ம விலங்கால் பேரிழப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த 2 மாதங்களுக்கும் மேலாக மர்மம் நீடித்து வருகிறது. உயிரிழந்த ஆடுகளை வனத்துறையினர் புதைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனடியாக அந்த மர்ம விலங்கினை பிடிக்குமாறு வனத்துறை அதிகாரிகளிடம் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். Red news Tamil செய்திக்காக திண்டிவனம் தாலுகா செய்தியாளர் முனுசாமி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள rednews Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.